ஒருவன் தன் கர்ப்பமான மனைவியை ஐந்தாவது மருத்துவ பரிசோதனைக்கு ஆஸ்பத்திரிக்கு கூட்டி செல்கிறான் நேரம் நெருங்கிவிட்டது பிரசவ வழி நாளை அல்லது நாளை மறுநாள் கூட வரலாம் ஜாக்கிரதை என்கிறார் மருத்துவர் இதைக் கேட்ட அவள் கணவனுக்கு நெஞ்சில் ஆனந்தம் பொங்கி இரு கண்களையும் மறைக்கிறது அன்ற இரவே கணவன் தன் மனைவியின் வயிற்றில் காதையை வைத்து பார்க்கிறான் என்ன செய்கிறீர்கள் என்று மனைவி கேட்க நாளை இந்நேரம் என் மகனோ மகளோ என் கையில் என்கிறான் அதை கேட்ட மனைவிக்கு எனக்கு ஆண் பிழைதான் என்று சொல்ல இல்லை இல்லை எனக்கு பெண் பிழைதான் வேண்டுமென்று கணவன் சொல்ல ஒரு வழியாக இருவரும் உறங்கவும் சென்றனர் படுக்கையில் தன் கணவன் அருகில் நெருங்கி வந்து அவன் கை விரலை இறுக்கமாக பிடித்தும் கொள்கிறாள் தூக்கத்தில் இருந்த கணவன் விழித்து தன் மனைவியை பார்க்கிறான் என்னவென்று தெரியவில்லை இதயம் படபடவென துடிக்கிறது எனக்கு தூக்கமே வரவில்லை பயமாக இருக்கிறது என்று சொல்லி கண் கலங்குகிறாள் அவனுடைய மனைவி உடனே அவளை இழுத்து தன்னுடைய மார்போடு மனைவியை அணைத்தவன் அவள் கண்ணீரை துடைத்து அவளுக்கு ஆறுதலும் கூறுகிறான் அவள் நினைத்தது போல திடீரென பிரசவ வழியும் வந்தது பயத்திலும் கடுமையான இடுப்பு வலியிலும் கட்டிலிலேயே துடிதுடித்து அளவும் ஆரம்பித்தாள் என்ன செய்வதென்று தெரியாது முழித்த கணவனோ அவள் துடிப்பதை காண இயலாமல் அப்படியே அவளை தூக்கிக்கொண்டு கொண்டு காரில் மின்னல் வேகத்தில் பறக்கிறான் ஆஸ்பத்திரிக்கு ஒரு வழியாக ஆஸ்பத்திரியும் வந்து சேர்கிறான் இரவு நேரம் என்பதால் உடனே தன் மனைவியின் பெற்றோர்களுக்கும் தகவலை தெரிவித்தான் ஆஸ்பத்திரியே அமைதியாக இருக்க அவன் மனைவியின் அலலூர் சத்தம் மட்டும் பயங்கரமாக கேட்டது இரு கைகளையும் பிசைந்து கொண்டு பிரசவவாடியின் வெளியில் இங்கே அங்கே என சுற்றுகிறான் அம்மா அம்மா என்று மனைவி வலியில் துடிக்க தெரியாத அவள் கணவனுக்கும் அழுகை வந்தது ஆண்டவா என் மனைவியின் முதல் பிரசவம் இது தாய்க்கும் பிள்ளைக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வந்துவிடக்கூடாது என்று உலகில் உள்ள எல்லா கடவுளிடமும் வேண்டினான் நேரமாக அவனுக்கு முகமெல்லாம் வேர்த்து கொட்டியது பிரசவ வழியில் தன் மனைவி துடிப்பது அவனால் தாங்கிக் கொள்ள இயலவில்லை சற்று நேரத்தில் திடீரென மனைவியின் குரலும் அமைதியானது கணவன் என்னாச்சோ ஏதாச்சோ என மிகவும் பயந்து போனான் மீண்டும் ஒரு அலறல் அதை கேட்ட கணவன் ஆண்டவா என் மனைவிக்கு இவ்வளவு சித்திரவதையா என தலையில் கை வைத்தவாறு இருக்கையில் அமர்ந்து மனைவியை அவள் தியாகத்தை நினைத்து கூனி குறுகி போனான் கொஞ்ச நேரம் கழித்து ஒரு நர்ஸ் மட்டும் வெளியே வந்து உங்கள் மனைவிக்கு சுகப்பிரசவம் பயப்படும்படி ஒன்றுமில்லை தாராளமாக உள்ளே சென்று பாருங்கள் என்று கூறுகிறார் காற்றை விட வேகமாக உள்ளே சென்றவன் முதலில் தன் மனைவியை பார்க்கிறான் அவள் இன்னும் கண் திறக்காமல் மயக்கத்தில் சோர்ந்து படுத்திருக்க அடுத்து எங்கே என் குழந்தை என தேடி அவன் கண்கள் ஒரு வழியாக தேடி தாயின் அருகில் குழந்தை இருப்பதைக் கண்டு மெதுவாக நகர்ந்து பூமியின் பாதம் படாத அந்த சிசுவின் பாதத்தை ஆசையோடு தொட்டு முத்தமிட்டு அதன் தலையை மெதுவாக கோதிவிடுகிறான் தந்தையின் கைவிரல் பட்டவுடன் சிசு தன் கால்கைகளை அசைக்கவும் ஆரம்பித்தது யார் சொன்னது பெண்கள் மட்டும்தான் உயிரை சுமர்க்கின்றனர் என்று ஒரு பெண்ணை உண்மையாக காதலிக்கும் ஒவ்வொரு ஆணின் இதயத்தை தொட்டு பாருங்கள் அவன் வாழ்நாள் முழுவதும் அந்த பெண்ணின் நினைவுகளையும் குடும்ப பாரங்களையும் சுமந்தே மடியும் உன்னதமான படிப்பு தான் ஆண் இந்த வீடியோவை பற்றிய அவங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள் முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்